3.5 சென்டில் தெற்கு பார்த்து சைட்டில் அருமையாக கட்டியிருக்காங்க. தெற்கு பார்த்து சைட்டில் தெற்கு வாசல் வச்சே கட்டியிருக்காங்க. நல்லா பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. எலிவேஷன்லாம் பார்த்தா பக்காவாக இருக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா திருப்பூர் அவிநாசி ரோடுங்க. அவிநாசி ரோட்டில் ராக்கியபாளையத்துலேருந்து கன்னியாகுமரி போகிற வழியில் அமைஞ்சிருக்குங்க. நல்லா கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி இருக்குங்க. சுற்றியுமே நிறைய வீடு இருக்க ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை பெல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் புது வீடுகளை டெய்லி வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. உங்களுக்கு தகுந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஒரு வீடு கண்டிப்பாக அமையுங்க. சுற்றியும் காம்பவுண்ட் கட்டியிருக்காங்க. வீடுகள் நிறைந்த ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குங்க. தெற்க பார்த்து சைட்டுங்க. லேண்டோட அளவு வந்து 30க்கு 50ங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். கேட் நல்லா பெரிய கேட்டாகவே போட்டிருக்காங்க. போர்ட்டிகோ நல்லா பெருசாகவே இருக்குங்க. சுற்றியும் காம்பவுண்டு இருக்குங்க. அவுட்ரு பாத்ரூம் பின்னாடி இருக்குங்க. நிலவு தேக்கில் பண்ணிக்கிறாங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸ் நல்ல பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. இங்கே கிச்சனும் டைனிங் ஹால் சேர்ந்து வந்துடுதுங்க. இப்போ எல் டைப்பில் கிரனைட்லாம் நல்லா ஸ்லாப்பில் போட்டு வச்சுருக்காங்க. இது கிழக்கு பாத்திரம் ஒரு வாசல் வச்சுருக்காங்க. இது வெளியே போகிறதுக்குங்க. வெளியே போனால் அவுட்ரு பாத்ரூம் போய்க்கலாம். தண்ணி தொட்டி போர் எல்லா ஆப்ஷனும் வந்துடுதுங்க. சுற்றியுமே இடம் இருக்குங்க. காம்பவுண்ட் சுவரும் கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவு 30க்கு 50ங்க. 3.5 சென்ட்டுங்க. மாஸ்டர் பெட்ரூமுங்க 10க்கு 16 சைஸில் அதில் அட்டாச் வந்துடுதுங்க உங்களுக்கு. இன்னொரு பெட்ரூமுங்க, அதுலேயுமே உங்களுக்கு அட்டாச் வந்துடுது. 8க்கு 11 சைஸிலுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பரை கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.